நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தமிழகத்தில் பாஜக வளர்ச்சி அடித்து சொன்ன தமிழக முதலமைச்சர், அதிர்ச்சியில் உறைந்த அரவிந்த் கெஜ்ரிவால். இந்த ரெண்டு விஷயங்களும் விரிவா பேச போறேங்க. அதை தாண்டி இதுவரைக்கும் நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத பல விஷயங்கள் தேர்தல் நடந்து முடிந்த பிறகு ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அதையெல்லாம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேன். இப்பதான் முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வரீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. நம்முடைய நண்பர்களை யாராவது subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் 50 நாள் சிறையில் இருந்து விட்டு ஜாமீன்ல வெளிவருகின்றார். இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்களும் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட வந்து நலம் விசாரிக்கின்றார்கள், வாழ்த்து தெரிவிக்கின்றார்கள். ஏன்னா அமலாக்கத்துறை வழக்கில் ஒருத்தர் உள்ள போனாங்கன்னா குறைந்தது ஓராண்டு காலமாவது சிறையில் இருப்பாங்க. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் 50 நாளிலே வெளியே வந்தது எல்லோருக்கும் ஆச்சரியத்தை தரக்கூடிய விஷயமா இருந்தது. அதனால எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் நலம் விசாரித்தார்கள். அது மாதிரி தான் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட நலம் விசாரித்து விட்டு கிட்டத்தட்ட ஒரு 50 நிமிடத்துக்கு மேலாக பேசியிருக்கின்றார். அவர் என்ன பேசினார் என்பதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக தமிழகத்தில் பாஜக வளர்ச்சியை பற்றி தேர்தல் நடந்து முடிந்து விட்ட பிறகு நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஒத்துக்கிட்டு இருக்கிறாருங்க. அன்னைக்கு துரைமுருகன் அவர்கள் தமிழகத்தில் பாஜக பேய் மாதிரி வளருது, பாத்துக்க நிர்வாகிகளை, இந்த முறை வெற்றியை கோட்டை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொன்னார். TR Balu அவர்கள் கடந்த காலத்துல நாமெல்லாம் அதிமுக எதிர்கொண்டோம், நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இந்த முறை பாஜகவை எதிர்கொள்ளணும், வெற்றிக்காக அவங்க எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவாங்க, அதனால நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் கண்ணும் கருத்துமா வேலை பார்க்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் கூட நான் பாருங்க, பாஜக தமிழகத்தில் வெற்றி பெறுமா இல்லை என்பது எனக்கு தெரியாது, ஆனால் பாஜக இரட்டை இலக்கத்துல வாக்குகளை பெறும், அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. தமிழக மக்கள் மனங்கள்ல அண்ணாமலை வந்த பிறகு பாஜகவை கொண்டு போய் கிராம அளவுல சேர்த்திருக்கிறார். பாஜகவை குறைத்து மதிப்பிட முடியாது. இந்த முறை வெற்றியை பெறவில்லை என்றாலும் கூட 2026 திமுகவுக்கு பெரிய பின்னடைவாக பாஜக தான் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போதெல்லாம் நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நோட்டாவுடன் போட்டி போடுகின்ற கட்சியை பற்றி எல்லாம் இங்க பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் தேர்தல்லாம் நடந்து முடிந்து விட்ட பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட போயிட்டு தமிழகத்துல எந்த அளவுக்கு பாஜக வளர்ந்திருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை கடைசியா உங்களுக்கு சொல்றேன். முதலாவதாக அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட நீங்க சட்ட போராட்டம் பண்ணதும் நீங்க ஜாமீன்ல வெளியே வந்ததும் பாஜகவுக்கு உண்மையாகவே பீதியை கிளப்பி இருக்குதுங்க. அதெல்லாம் தாண்டி பாஜக முதல் கட்ட இரண்டாம் கட்ட தேர்தலில் முந்திக்கிட்டு தான் இருந்தது. ஆனா அடுத்தடுத்த தேர்தல்கள்ல பாஜகவுக்கு பெரிய பின்னடைவு வந்திருக்கின்ற ரிப்போர்ட் எல்லாம் வந்து நமக்கு அப்படிதான் சொல்லுது. பாஜக தொடர் தோல்வி முகமாக காண்பதனால அதிர்ச்சிக்குள்ளாயிருக்காங்க. கடந்த காலங்களில் இண்டி கூட்டணியே யாருடா பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியில் இருக்கிறவங்களாம் கேட்டாங்க.
ஆனா இன்னைக்கு அமித்ஷா அவர்களே சொல்றாரு, ராகுலுக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கு தான் போட்டி, மத்தவங்களாம் யாரும் கிடையாது அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்கன்னா இண்டி கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளராக ராகுலை அங்கீகரித்து விட்டார்கள். அந்த அளவுக்கு இண்டி கூட்டணிக்கு எழுச்சி வந்து மக்கள் மத்தியில இருக்கிறது. இந்த எழுச்சிக்கு என்ன காரணம் தெரியுமா? தொடர்ச்சியாக எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தலைவர்களையும் விசாரணை அமைப்புகள் மூலமாக கைது பண்ணி உள்ள வைக்கின்ற காரணத்தினாலதான் மக்கள் மத்தியில ஒரு வெறுப்பும் ஒரு அனுதாப அலையும் இண்டி கூட்டணி மேல வந்திருக்குதுங்க அப்படின்னு சொல்லிப்புட்டு, இனி பாஜக வெல்வதற்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொன்னவங்க உங்களை எதனால கைது பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு நம்ம முதலமைச்சர் சொல்றாரு. நீங்க டெல்லியில ஒரு பிரம்மாண்ட கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணீங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் ஒருங்கிணைத்து எதிர்க்கட்சி தலைவர்களை அந்த மேடையில நிறுத்தி பாஜகவுக்கு எதிராக இண்டி கூட்டணியுடைய வலிமையை காட்ட வேண்டும் என்று நினைச்சீங்க. இது மட்டும் டெல்லியில நடந்து போய்விட்டால் உளவியல் ரீதியாக இண்டி கூட்டணி வெற்றி பெறும் என்ற எண்ணத்துக்கு மக்கள் வந்துருவாங்க. அது நடக்கக்கூடாது என்பதனாலதான் உங்களை கூட்டம் நடத்துகின்ற அந்த நொடி பொழுதுல உங்களை தூக்கி உள்ள வச்சுட்டாங்க, கூட்டத்தை தடுத்துட்டாங்க பாஜக அப்படின்னு நம்ம முதலமைச்சர் சொல்றார். ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகு அவங்க தொண்டர் மத்தியில பேசுகின்ற போது என்னை ஏன் கைது பண்ணாங்க தெரியுமா? பாஜகவால் யாரை வேண்டுமானாலும் கைது பண்றதுக்கான துணிச்சல் இருக்கு, யாரை வேண்டுமானாலும் கைது பண்ணுவோம் அப்படின்னு காட்டுறதுக்காக மட்டும்தான் என்னை கைது பண்ணாங்க. பாஜக மட்டும் மீண்டும் ஆட்சிக்கு வந்து மோடி அவர்கள் பிரதமர் ஆயிட்டார்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய MK Stalin அவர்களா இருந்தாலும் சரி, பினராயி விஜயன் அவர்களா இருந்தாலும் சரி, மம்தா பானர்ஜி அவர்களா இருந்தாலும் சரி, சிறையில தான் இருப்பாங்க. அவங்களால 5 ஆண்டு காலத்துக்கு வெளியே வர முடியாது. பாஜக திட்டம் அதான் அப்படின்னு சொல்லும்போது நீங்க மோடிக்கு எதிராக பெரிய கூட்டம் போட காத்திருந்தீங்க. அந்த கூட்டம் போட்டாங்கன்னா சோலி முடிஞ்சது என்பதற்காக தான் உங்களை கைது பண்ணாங்க அப்படின்னு முதலமைச்சர் ஒரு கதை சொல்லியிருக்கிறாரு அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட. அதோட பாஜகவுக்கு இறங்கு முகம்தான் என்று சொன்னவர் தென் மாநிலங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, பாஜகவுக்கு தென் மாநிலங்கள்ல ஒரு ஆதாயமும் கிடைக்க வாய்ப்பு கிடையாது. எதிர்கட்சிகள் பலவீனமா இருக்காங்க தென் மாநிலங்கள்ல. அதனால பாஜக தன் கட்சியை வளர்ப்பதற்காக முயற்சி பண்ணும், பாஜக வளர்ந்திருக்கும். ஆனா இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில பாஜகவுக்கு தமிழகத்தையோ சரி தென்னகத்திலேயோ சரி ஒண்ணுமே கிடையாது, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பில்லை. அப்படின்னா என்ன சொல்றாரு? வளர்ந்திருக்குது, ஆனா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை, அதுவும் இப்ப வாய்ப்பில்லை என்று சொல்லியிருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட. அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுத்து வருகின்ற தேர்தலில் பாஜக நமக்கு நெருக்கடி தரும், ஆனா இந்த தேர்தலில் ஒரு பெரிய வெற்றி எல்லாம் பெறாது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இத்தனை நாளும் பாஜக வளர்ச்சியை பற்றி வெளிப்படையா சொல்லி பார்த்திருக்கீங்களா நம்ம முதலமைச்சர்? ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட சொல்லி இருக்கிறாருங்க.
இப்ப என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வெளியே வந்த பிறகு இண்டி கூட்டணிக்கு இன்னும் எழுச்சியானது கூடி இருக்குதுங்க. மீண்டும் என்ன பண்றீங்க? சிறைக்கு போறதுக்கு முன்பாக எதிர்கட்சிகள் எல்லாம் ஒரு அணியில திரட்டி ஒரு மேடையில நிக்க வச்சு பாஜகவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் ஆசைப்பட்டீங்க இல்லையா? அந்த பிரம்மாண்ட கூட்டத்தை மீண்டும் கூட்டுங்க, நாங்களும் உறுதுணையா இருக்கிறோம், நானும் அங்க வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை ஒரு பிரம்மாண்ட கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கிறாரு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். ஸோ எப்படியோ ஒன்று தமிழகத்தில் பாஜக வளர்ந்திருக்கிறது, எதிர்கட்சிகள் பலவீனமாக இருக்கிறாங்க, அந்த இடத்துல பாஜக வந்து நிற்க போகுது அப்படின்றத ஒத்துக்கிட்டாரு. ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து முதலமைச்சராக இருக்கின்றவர் சொல்லுகின்ற வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லை, அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே பாஜக வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி முகத்தில் தான் இருக்குதா, அவங்களுக்கு அந்த பயம் வந்துடுச்சா அப்படின்னு கேட்கும்பொழுது வழக்கமாக வந்து இண்டி கூட்டணியில் இருக்கவங்கலாம் பேசுவாங்களே, அதே டைலாகை தான் வந்து நம்ம முதலமைச்சர் அவர்களும் அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட அள்ளி விட்டுருக்காரு. என்ன தெரியுமா, மோடிக்கு பயம் வந்துடுச்சு. எப்படி? அவங்களுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய அதானி அம்பானி பற்றி அவரே விமர்சிக்கிறாரு. இந்த குழப்பமெல்லாம் வெற்றி பெறுகின்ற சூழ்நிலை இருந்தால் மைண்டு தெளிவாக இருக்கும். ஆனால் இவங்களை வீழ்த்தி எப்படியாவது வெற்றி பெற வேண்டுமே என்ற குழப்பத்தில் இருப்பதனால்தான் தன்னுடைய நண்பர்களே வந்து பார்த்தீங்கன்னா பகைவராக சித்தரிக்கின்றார் நம்ம மோடி. அதனால் நிச்சயமாக பாஜகவுக்கு வீழ்ச்சி இருக்கிறது, பெரிய கூட்டத்தை போடலாங்க டெல்லியில அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட நம்ம முதல்வர் அவர்கள் பேசியிருக்கின்றாரு. தென் மாநிலங்களில் பாஜகவுக்கு எத்தனை சீட்டுகள் கிடைக்கும் என்ற விஷயத்தையும் அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட பகிர்ந்து கொண்டிருக்கின்றாரு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து இண்டி கூட்டணியில அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை எப்படி மதிக்கிறாங்க, எப்படி பார்க்கறாங்க என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. இது தமிழக முதலமைச்சருக்கு மட்டும் அதிர்ச்சி தரல, சொல்லுகின்ற அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்திருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையிலிருந்து வராரு, எதிர்கட்சி தலைவர்களை எல்லாம் வந்து நலம் விசாரிக்கிறாங்கன்னு சொன்னோம். ஆனால் இண்டி கூட்டணியில பிரதான கட்சி யாரு? காங்கிரஸ். அதனுடைய மூத்த தலைவர் யாரு? ராகுல் காந்தி. பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி. அவரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்ததுக்கு ஏதாவது வாழ்த்து தெரிவித்தாரா? நலம் விசாரித்தாரா? இல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்கின்ற போது கண்டித்த அவரு வருகின்ற போது வரவேற்றிருக்கணுமா இல்லையா? வாங்க ஒன்னா சேர்ந்து ரெண்டு பேரும் பிரச்சாரம் பண்ணலாம், இனி இண்டி கூட்டணிக்கு ஒட்டுமொத்த வெற்றியும் கிடைக்க போதுங்க, நம்ம தாங்க ஆட்சி அமைக்க போறோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்த்து சொல்லி நலம் விசாரித்திருக்கலாமா இல்லையா? ஆனா ராகுல் காந்தி அவர்கள் சிறையிலிருந்து வந்த பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட பேசவே இல்லையா, நலம் விசாரிக்கவே இல்லையா. ராகுல் காந்தி இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி போட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரே அதிர்ச்சி. இது மட்டும் கிடையாது, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் டெல்லி மற்றும் பஞ்சாப் இதோடு நின்று போனோம். அதை தாண்டி எந்த மாநிலத்திலும் சரி இந்த கட்சி வளர்ந்து விடக்கூடாது என்பதற்காக இண்டி கூட்டணியில இருக்கிறவங்களே வந்து பாத்தீங்கன்னா சதி வேலை செஞ்சிட்டு இருக்காங்களாம். அதுவும் இல்லாம இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் என்ன பகைவனாக கருதுகின்றார்கள்.
நான் என்னவோ அவங்களுக்கு எதிராக இருப்பது போன்று இவன் சிறைக்கு போனா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்குள்ளேயே பல பேர் வந்து நினைக்கிறாங்களாம். அதனாலதான் ஒவ்வொருத்தரா வந்து பாஜக கிட்ட மாட்டிக்கிட்டு நம்ம சிறைக்கு போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து நம்ம முதலமைச்சர் ஐயா கிட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இதுல இருந்து என்ன தெரியுது? வாக்குக்காக அரவிந்த் கெஜ்ரிவாலை சேர்த்துக்கிட்டாங்க. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு உரிய மரியாதை அங்க தரல. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை சந்தேக கண்ணுடன் தான் பாக்குறாங்க. டெல்லி பஞ்சாபை தாண்டி அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆம் ஆத்மி பார்ட்டி வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக உள்ளுக்குள்ள இருந்தே கருவறக்குறாங்களாம். அதனால அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நான் பாஜக கிட்ட இருந்து தப்பிச்சுக்கலாமா, நீ பாஜக கிட்ட இருந்து தப்பிச்சிட்டியா அப்படின்னு இருப்பதெல்லாம் விட்டு விட்டு ஒட்டுமொத்தமாக பாஜகவிடமிருந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நம்ம கூட்டணியானது தொடரணும். நான் ஏன் சிறைக்கு போனேன்? எதிர்கட்சிகள் எல்லாம் ஓர் அணியில் இருக்க வேண்டும், பாஜகவை வீழ்த்த வேண்டும். ஸோ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய முரண்பாடுகள் அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புள்ளியில வச்சுவிட்டு பொது புள்ளியான பாஜக வீழ்த்துக்கின்ற விஷயத்துல ஒன்றிணைய வேண்டும் என்று ஓடி போய் ஓடி போய் எல்லா எதிர்கட்சியும் ஒருங்கிணைத்தேன். சரி, இவனை விட்டு அவ்வளவுதான், சோலி முடிச்சிடான் பாஜகன்னு சொல்லிவிட்டு என்னை உள்ள தூக்கி வச்சாங்க. ஸோ இவங்களுக்காக நான் சிறை போயிட்டு வந்திருக்கிறேன், ஆனா இவங்களே என்னை எதிரியா கருதுகின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் புலம்பி இருக்கிறாரு. இந்து கூட்டணி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய செயல்பாடுகளை கண்டு அதிர்ந்து போயிருக்கிறாரு. அதுவும் இல்லாம மம்தா பானர்ஜி கிட்ட காங்கிரஸ் கட்சிக்காரங்க பேச மாட்டாங்க. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் மம்தா பானர்ஜியும் வந்து பிரதமர் வேட்பாளர் என்ற விஷயத்திலும் சரி, கூட்டணி ஒருங்கிணைப்பாளர் என்ற விஷயத்திலும் சரி ஒரு புள்ளியில இணைந்தவங்க. நம்ம மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளர், பிரதமர் வேட்பாளர் என்று இவங்க ரெண்டு பேரும் ஏற்றுக்கிட்டாங்க. காங்கிரஸ் வந்து மம்தா பானர்ஜி கிட்ட பேச தயாரா இல்லை என்றாலும் கூட அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து போய் பேசியிருக்கின்றார். இதன் மூலமாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரசுடைய எதிரி கிட்ட போயிட்டு கூட நான் பேச்சுவார்த்தை நடத்தி நான் இந்து கூட்டணிக்கு தேர்தல் முடிந்த பிறகு கூட ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று உறுதிமொழி வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்படி இந்து கூட்டணியை பெருசா கட்டமைக்கின்ற என்ன உள்ள தூக்கி போட்டாங்க. எனக்கு ஆதரவா யாரும் குரல் கொடுக்கல. முக்கியமா காங்கிரஸ் செய்த துரோகம் என்ன தெரியுமா? என்ன உள்ள தூக்கி போட்டாங்க, என் கட்சிக்காரங்களை எல்லாம் வெளியே போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்க அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணிட்டாங்களா என்று கேட்ட உடனே ஒரு கண்டனத்தை தெரிவிச்சுட்டு கூட்டணி கட்சியா இருக்கிறவங்க டெல்லியில எங்க கட்சிக்காரங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஆர்ப்பாட்டம் கூட நடத்தலைங்க. நாங்க காங்கிரசுடன் வந்து ஒரு தெளிவான நிலைப்பாட்டில் இருக்கோம், பஞ்சாப்ல நாங்க தனித்து தான் நிற்போம் அப்படின்ற ஒரு கொள்கை மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லா இடத்திலும் காங்கிரஸுக்கு வந்து நாங்க நிபந்தனையற்ற ஆதரவு தந்திருக்கிறோம். ஆனா காங்கிரஸ் பாருங்க எங்களை எந்த அளவுக்கு கால வாரிச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரசினுடைய கூட்டணிக்குள்ள இருந்தாலும் கூட்டணி தர்மத்தை மதிக்காத தருணத்தை கண்டு அதிர்ச்சியில உறைந்திருக்கிறாரு நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். இதற்கு இடையில அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, டெல்லியில ஒரு பிரம்மாண்ட கூட்டத்தை ஸ்டாலின் ஐயா நீங்க ஏற்பாடு பண்ணுங்க. அந்த கூட்டத்துக்கு எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவரையும் நான் கூட்டின்னு வரேன். இண்டி கூட்டணியில எனக்கு இருக்கின்ற மதிப்பு மரியாதை விட உங்களுக்கு தான் அதிகமான மதிப்பு மரியாதை இருக்குது. குறிப்பா காங்கிரஸ் கட்சி கிட்ட உங்களுக்கு இருக்கின்ற மதிப்பு மரியாதை ரொம்பவே அதிகம். அதனால நீங்க டெல்லியில ஒரு பிரம்மாண்ட கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணீங்கன்னா நான் வந்து அதுல கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக தான் நம்ம பார்த்தோம், டெல்லியில ஒரு பிரம்மாண்ட கூட்டத்தை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களே நீங்க ஏற்பாடு பண்ணுங்க, கைதாகிறதுக்கு முன்னாடி நீங்க தான் ஏற்பாடு பண்ணீங்க, இப்போதும் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஏற்பாடு பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் தலைமையில வந்து ஒரு பெரிய கூட்டத்தை ஏற்பாடு பண்ண சொல்லி தள்ளி விட்டுருக்கிறாரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நன்றாகவே தெரிந்து போய்விட்டது, ஒருத்தன் சிறைக்கு போய் ஒழிஞ்சான்னா அந்த இடத்துல நாம ஷேப்பா வளரலாம், அண்ணன் எப்ப காலியாவான், திண்ணை எப்ப நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் நினைக்கிறது அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நேரடியாகவே நம்ம முதலமைச்சர் ஐயா கிட்ட சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரிலாம் இருந்தா யாரும் பாஜகவிடமிருந்து தப்பிக்கவே முடியாது. தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக முயற்சி பண்ணாதீங்க. ஒட்டுமொத்த கூட்டணியில் இருக்கிறவங்களையும் இல்ல எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாரையும் காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கணும். அதற்காக தேர்தல் முடிந்தா கூட எல்லா விஷயத்திலும் நம்ம ஒருமித்து பயணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிப்போட்டு தனித்தனியாக பாஜக எதிராக போராடாதீங்க அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் டெல்லியில கடைசி கட்ட தேர்தலுக்கு முன்பாக ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு மாநாடு போட போறாங்க. அதுல எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கலந்து கொள்ள போகுது. ஏற்கனவே வட இந்தியாவெல்லாம் போயிட்டு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் பிரச்சாரம் பண்ண போறாரு அப்படின்னு சொன்னாங்க. வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலம் அதிகமா தெரிஞ்சவங்க கிடையாது, இந்தி தான் தெரிஞ்சவங்க இருக்காங்க. அதனால ஆங்கிலத்தில் பேசி புரிய வைக்க முடியாது, பிரச்சாரத்துக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்க வேண்டுமானால் தென் மாநிலத்தில் வந்து பிரச்சாரம் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சரை அழைச்சாங்க. ஆனால் தென் மாநிலத்தில் நதிநீர் பிரச்சனை இருப்பதனால தென் மாநிலங்களில் வந்து நான் பிரச்சாரம் பண்ண முடியாது அப்படின்னு முதலமைச்சர் தவிர்த்துட்டாரு. இவற்றுக்கெல்லாம் ஈடு செய்யும் விதமாக டெல்லியில பெரிய மாநாடு போட போறாராம் நம்ம முதலமைச்சர். இது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அழைப்பை ஏற்று செய்கிறாராம். பொறுத்திருந்து பார்க்கலாமே. ஒரே ஒரு விஷயம் மட்டும் இறுதியா சொல்றேன், தமிழகத்துல பாஜக வளர்க்குது, எதிர்கட்சிகள் பலவீனமா இருக்காங்க, அந்த இடத்த பாஜக பிடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஒத்துக்கொண்டதுக்கு நம்ம வாழ்த்து சொல்ல வேண்டும். என்ன சொல்றதுங்க? நன்றி நண்பர்களே.